வீட்டில் பெண்களுக்கு பெரிய சவாலாக இருக்கிறது ஒரு சின்ன கிச்சனாக இருந்தாலும் அதை ரொம்ப நீட்டாக எப்படி வச்சுக்கிறது அப்படின்னு தான். இப்படி கலைஞ்சி கிடக்கிற கிச்சனை இந்த மாதிரி நீட்டாக பொருள்லாம் அடுக்குனதே வெளியில் தெரியாமல், அதே நேரத்தில் நமக்கு கிச்சனுக்கு என்ன பொருள்லாம் வேணுமோ அதெல்லாம் கிச்சனுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி என்னோடய கிச்சன் டூரில் பார்க்க போகிறோம். என்னோடய கிச்சன் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன கிச்சன் தான். இல்லை ரெண்டு பேரும் நின்று சமைச்சா அவ்வளோதான் இடம் பத்தும். ஏன்னா ரொம்ப குட்டியாக தான் இருக்கும் அந்த கிச்சன். வீடியோவில் பார்க்க கூட கொஞ்சம் பெருசாக தெரிகிற இது, ஆனால் இதில் கிச்சனுக்கு தேவையான அத்தனை ஐட்டங்களுமே இந்த இடத்துல இருக்குது. ஆனால் அடுக்குனது கொஞ்சம் கூட தெரியாது. நிறைய பொருள் இருக்குது. ஆனால் நமக்கு வந்து அதை எடுத்து வெளியில் பிரித்து போடும்போது தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி அந்த மாதிரி கண்ணா பின்னான்னு இருக்கும். எடுத்து அடுக்கிட்டோன்னா நிறைய ஸ்பேஸும் இருக்குது பாருங்கள். இந்த செல்ஃப்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்பேஸும் இருக்கும். சின்ன சின்ன ஐடியாக்கள் மட்டும் வச்சு நம்ம கிச்சனை செட் பண்ணிட்டோன்னா வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு இவ்வளோ நீட்டாக இருக்குது, பொருள்லாம் கம்மியாக தான் இருக்குது, இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு உங்களை பாராட்டாமல் போகவே மாட்டாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக ஒரு ஐடியா மட்டும் பண்ணிக்கிட்டாலே போதும். ஸோ கிச்சனை எப்படி வந்து சின்ன சின்ன ஐடியாக்கள் மூலம் பார்க்குறதுக்கு அழகாகவும் ரொம்ப நீட்டாகவும் நிறைய இடம் இருக்கிற மாதிரியும் அடுக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீட்டில் பெண்கள் அதிகமாக நேரம் செலவழிக்கக்கூடிய இடம்னு பார்த்திங்கன்னா கிச்சன் தான். நம்ம காலையில் எந்திரிச்சு கிச்சனுக்கு வரும்போது அது நீட்டாக இருந்தால் தான் சமைக்க ஒரு ஆசையே வரும். கண்ணா பின்னான்னு கடந்தாலோ இல்லை நம்ம எந்த பொருளை எங்கே வச்சோம் அப்படின்னு தேடணும்னு நினச்சாலோ டென்ஷனில் பாதி சமையல் சொதப்பிடும், சமையலுக்கு ஒரு ஆசையுமே இருக்காது. ஸோ எந்த வித டென்ஷனும் இல்லாமல் கிச்சனுக்குள்ளே நுழையும் போதே ஆசையாக சமைக்கணும், பார்க்க ரொம்ப நல்லா இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அது நம்ம கிச்சனை ரொம்ப ரொம்ப நீட்டாக வச்சுக்கணும். பொருள்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத டக்கு டக்குன்னு ஃபிங்கர் பிரிண்டில் வச்சுக்கணும். அதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து செல்ஃபை வந்து க்ளீன் பண்ண போகிறேன். ஏற்கனவே நான் பேப்பர்லாம் ஒட்டி வச்சுருந்தேன், அதையெல்லாம் கிழிச்சிட்டு தண்ணியில் கொஞ்சமாக லெமனும் கொஞ்சம் சோப் லிக்விடும் போட்டு ஃபஸ்ட்டு இந்த கிச்சன் செல்ஃபை எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்க போகிறேன். கிச்சன் செல்ஃபை நம்ம அடுக்கும்போது பொதுவாக இது எல்லாமே செய்கிற வேலை தான். இதில் பேப்பர் ஓட்டுறதுலேயும் ஒரு சின்ன டிப் இருக்குது. முதல்ல கிச்சனை வந்து ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது செல்ஃபில் உள்ள எல்லாத்தையும் தூக்கி களைச்சி போட்டுறாமல் ஒவ்வொரு செல்ஃபாக எடுத்து சரி பண்ணிட்டிங்கன்னா வேலை வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கொள்ளாது. இப்போ நான் வந்து மேலே உள்ள பொருளை எல்லாத்தையுமே இந்த செல்ஃபில் இறக்கி வச்சுட்டு அதை மட்டும் கூட்டி தொடச்சிட்டேன். அதுக்கப்புறம் அது காயறதுக்குள்ளே இங்கே நம்ம மேலேருந்து இறக்குன இந்த பொருளையெல்லாம் தொடச்சிட்டோன்னா அது காஞ்சி ரெடி ஆயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே உள்ள செல்ஃப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பேப்பர் போடணும். பேப்பர் போட்டும்போது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் மேலே பொருளை எடுக்கும்போது ஒவ்வொரு பொருளும் எடுக்கும்போது அப்படியே பேப்பரோடு சேர்ந்து வெளியில் வந்துடும். அதுக்கு வந்து நான் ஒரு டிப்பு சொல்கிறேன். பேப்பர் போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் அட்டைப்பெட்டி இல்லை வேறு மாதிரி என்ன மாதிரி ப்ரௌன் ஷீட்டு அந்த மாதிரி போட்டாலும் சரி, அதுக்கு வந்து இந்த டிப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த மாதிரி பெரிய செல்லோ டேப்பு, கண்ணாடி டேப்பு வந்து வாங்கிக்கிங்க. அதை வந்து கட் பண்ணிவிட்டு 3 இடத்துல இப்போ வந்து ஒட்ட போகிறோம். நடுவில், வலது பக்கம், இடது பக்கம், பேப்பரோட 3 பக்கமும் இப்படி ஒட்டிடணும். அதே மாதிரி மேலேயும் அதே மாதிரி 3 பக்கமும், வலது பக்கம், இடது பக்கம், நடுப்பக்கம் ஒட்டிட்டிங்கன்னா பேப்பரை பாருங்கள், நான் கையை வச்சு நல்லா அசைக்கிறேன், கொஞ்சம் கூட பேப்பர் வந்து நகரவே இல்லை, கொஞ்சம் கூட அசையாது. நீங்கள் எத்தனை தரம் பொருள் வச்சுட்டு பொருளை எடுத்தாலும் சரி, பேப்பர் வந்து கிழிஞ்சு வர்றதோ அசைஞ்சு வர்றதோ எதுவுமே இருக்காது. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து இதை க்ளீன் பண்ணும்போது ஒன்றுமே பண்ணாது. நீங்கள் அப்படியே அந்த செல்லோ டேப்பை உருவி எடுத்துட்டாலே போதும், பேப்பரும் சரி அப்படியே வந்துடும். ஏன்னா போன டைம்லாம் வந்து நான் எப்போவுமே இந்த மாதிரி செல்லோ டேப்பு தான் யூஸ் பண்ணுவேன். இந்த இடத்துலலாம் பாருங்கள், எந்த வித கரையோ இல்லை அந்த செல்லோ டேப்பரோ பேப்பரோ ஒட்டுற எந்த ஒரு அடையாளமுமே இருக்காது. அடுத்ததாக கிச்சனில் நம்ம என்ன பொருளை அடிக்கடி யூஸ் பண்ணுவோமோ அந்த பாக்ஸை பார்த்திங்கன்னா கைக்கு எட்டின தூரம் வச்சுங்க. நம்ம வாரத்தில் ஒரு நாள் எப்போயாவது எடுக்கிற பொருளை கொஞ்சம் லாஸ்ட்டில் வைங்க. அப்படி இருக்கும்போது கிச்சனில் வந்து நமக்கு கொஞ்சம் டென்ஷன் குறைஞ்ச மாதிரி இருக்கும். இது வந்து நான் ஃபுல்லாகவே எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ க்ளீன் பண்ணி பொருட்களுமே நான் அடுக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா எப்போயாவது எடுக்கிற பொருட்கள் தான் நான் வச்சுருப்பேன். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு கூடை ஒன்று போட்டு இதில் வந்து வேஸ்ட் பாக்ஸு, இதில் எதுவுமே இருக்காது. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு லன்ச்சு வைக்கும்போது ஏதாவது பொரியல் வைக்கிறதுக்கோ இல்லாட்டி ஸ்நாக்ஸ் பாக்ஸு தேவைப்படுறப்போ நம்ம டக்குன்னு எடுக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு கூடையில் நான் அந்த கொஞ்சம் கொஞ்சம் பாக்ஸை வந்து போட்டு வச்சுருப்பேன். அடுத்தது இது வந்து செகண்ட் இது வந்து நான் வந்து அடிக்கடி எடுக்கிற பொருள், நம்ம சமையலுக்கு வந்து டெய்லி யூஸ் பண்ணுற பொருளை செகண்ட் ரேக்கில், மேலே உள்ள ரேக்கை அந்தளவுக்கு யூஸ் பண்ண மாட்டோம். அதனால அதில் வந்து எப்போயாவது எடுக்கிற பொருள் மட்டும்தான் வச்சுருப்பேன். அதே மாதிரி சின்ன சின்ன பாக்ஸ்லாம் நீங்கள் வந்து வச்சுருக்கும் போது பாக்ஸ் பாக்ஸாக அடுக்காமல் இந்த மாதிரி ஒரு கூடை ஒன்று வாங்கிக்கிங்க. இப்போ வந்து ஒரு 10 பாக்ஸ் வைக்க போகிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கூடை, 6 பாக்ஸ் வைக்க போகிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கூடை. அந்த கூடைக்குள்ளே பாக்ஸ் எல்லாம் அடுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இடம் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு ஸ்பேஸும் நிறையா இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு இதில் உப்பு, ஒரு இதில் புளி, கல் உப்பு, சால்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாவது ரேக்கில் நான் வச்சுருக்கேன். ஏன்னா இதெல்லாம் நம்ம அடிக்கடி எடுக்கிறது. இதில் டீ தூள், கொஞ்சம் மசாலா பொருட்கள், பட்டை கிராம்பு பவுட்ரு, அதுக்கப்புறம் அரிசி மாவு, பெருங்காயத்தூள்னு இது வந்து இது ஒரு கூடையில் வச்சுருக்கேன். அடுத்ததாக இந்த கூடை பார்த்திங்கன்னா மசாலா பொருட்களுக்காக தனியாக வச்சுருக்கிறது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பொருளெல்லாம் இந்த மாதிரி கூடை போட்டு வைக்கும்போது நமக்கு வந்து இடம் ரொம்ப நீட்டாக இருக்கும், கச்சா முச்சான்னு இல்லாமல். அதே சமயத்தில் நமக்கு ஸ்பேஸு வந்து இந்த இடத்துல நிறையா இருக்கும். அந்த சின்ன சின்ன பாக்ஸ் அந்த ரேக்கில் அப்படியே அடுக்கிட்டோன்னா இடமும் உங்களுக்கு வந்து பத்தாது, பார்க்கவும் கொஞ்சம் நல்லா இருக்காது. இப்படி ஒரு கூடையில் வைக்கும்போது நீங்கள் கூடையை டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்ததாக இது வந்து கத்தி, ஸ்பூனு அந்த மாதிரி உள்ள இதெல்லாம் வந்து கீ ரேக்கில் தான் நான் எப்போவுமே அடுக்கி வைப்பேன். அது உங்களோட வசதி தகுந்து நீங்கள் எப்படி அடுக்கினாலும் சரி. இந்த மாதிரி ஒரு கூடை ஒன்று நான் ஒன்று வச்சுருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸுமே இதில் இருக்கும். ஏதாவது வந்து டக்குன்னு கண்ணில் படுற பொருளை எங்கே தூக்கி வைக்கணும் அப்படின்னு நான் யோசிக்கிறப்ப இந்த கூடையில் தான் போடுவேன். நமக்கு தேடி எடுக்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி, ஏதோ ஒரு பொருளை எடுத்து இந்த கூடையில் போட்டோமே அப்படிங்கிறது, அதுக்காகவே நான் வந்து அந்த கூடையை வச்சுருப்பேன். இது பார்த்திங்கன்னா எண்ணெய் ஸ்டாண்டு, எல்லார் வீட்லேயுமே இப்போ மேக்ஸிமம் இருக்கிறது இது. அதிகம் எடுக்காத பொருட்களை மேலே அடிக்கிறங்க. இப்போ ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக மீனோ சிக்கனோ இதெல்லாம் வாங்கினா ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கான உள்ள பொருளும் சரி, குட்டி குட்டி ஸ்நாக்ஸ் டப்பாவும் சரி, இதெல்லாம் வந்து மேலே அடிக்கிறீங்க. நீங்கள் அடிக்கடி எடுக்கிற பொருட்கள்லாம் அடுத்தடுத்ததில் அடுக்கி ஒரு சின்ன பிளான் மட்டும் போட்டு நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுட்டா போதும். நமக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். நான் வந்து ஆயில் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு கூடையை தான் நான் யூஸ் பண்ணேன். இந்த மாதிரி ஒரு சின்ன கூடை மாதிரி வச்சு அதுக்கு நான் ஒரு டிப்பு சொல்கிறேன். நீங்கள் கூடையில் டேரெக்டாக வந்து ஆயில் பாக்ஸை வைக்காமல் அந்த கூடையை கவர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து பிளாக் கலர் கவர் பார்த்திங்கன்னா எல்லா ஆன்லைன் ஷாப்லேயுமே கிடைக்கிது. இல்லை உங்கள் கூடைக்கு தகுந்த மாதிரி கேரி பேக் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி கேரி பேக்கு போட்டு நீங்கள் வைக்கும்போது கூடை ரொம்ப எண்ணெய் பிசுக்கு வராது. இந்த கேரி பேக்கை அப்படியே தூக்கி வீசிட்டு, ஆனால் கூடையில் என்ன இருக்கும் இந்த அளவுக்கு தான் இருக்குமே தவிர அதிகமாக இருக்காது. நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நம்ம கழுவுற டைம் பார்த்திங்கன்னா ரொம்பவே மிச்சமாகும். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ஆயிலுக்காக யூஸ் பண்ணது. இப்போ வந்து நான் அதை மாற்றிட்டேன். ஆனால் இந்த டிப்பு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த டிப்பு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து எண்ணெய் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கம்பிலாம் வாங்கி வச்சுருக்கேன். இதுக்குமே ஒரு டிப்பு இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா கனமான அட்டை, ப்ரௌன் அட்டை வந்து போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா எண்ணெய் வந்து ஒழுகி அந்த கம்பியில் அழுக்காகாமல் இருக்க. நீங்கள் 2 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த கம்பியை கழுவுனா போதும். இந்த மாதிரி நல்லா திக்கான ப்ரௌன் அட்டை நீங்கள் இதில் போட்டுட்டிங்கன்னா அந்தளவுக்கு அழுக்காகாது. கீழே உப்பு ஜாடி, மேலே ஃபுல்லாகவே எண்ணெய், நெய் இது சம்மந்தப்பட்ட பொருட்கள் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கும். அடுத்ததாக சமைக்கிறதுக்கு வைக்கிற பாத்திரங்கள் எல்லாம் அதுக்குமே நான் வந்து கூட தான் வச்சுருக்கேன். ஏன்னா அப்படி அப்படியே அடுக்கிறத விட எந்த கூடையில் என்ன பொருள் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஐடியா பண்ணி நான் வச்சுருக்கிறதுனால நான் எந்த பொருளை எங்கே வச்சா நான் தேடவே மாட்டேன். இந்த கூடையை இழுத்துட்டேன்னா இது பொரியல் சட்டி, டீ போடுற சட்டி எல்லாமே இந்த கூடையில் நான் வச்சுருப்பேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இரும்புக்குன்னே தனியாக ஒரு பாக்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா தோசைக்கல், சப்பாத்தி கல், முட்டை பொரிக்கிறதுக்குன்னே வச்சுருக்க சின்ன தோசைக்கல், இப்படி இரும்பு சம்மந்தப்பட்ட இந்த பணியாரக்கல், அப்புறம் வந்து தந்தூரிக்குன்னு உள்ள இது எல்லாமே பார்த்திங்கன்னா இரும்பு சம்மந்தப்பட்டது மட்டும்தான். அதுக்குன்னு ஒரு தனி கூடை வச்சுருவேன். அப்படி இருக்கும்போது நம்ம ஏதாவது அந்த இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் எடுக்கணும்னா இந்த கூடையில் தான் இது இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா நம்ம எங்கே தேடுற டென்ஷனும் வேலையும் மிச்சம். இது பார்த்திங்கன்னா இரும்பெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு வேறு பொருளோடு சேர்த்து வைக்கிறத விட அதை எல்லாத்தையுமே சேர்த்து ஒரே இடத்துல வச்சுட்டிங்கன்னா அதுவுமே இன்னும் பெட்டர் தான். எனக்கு கிச்சனில் இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பேஸ் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு ஒன்று வச்சு அதில் வந்து தண்ணி ஃபில்ட்ரு, அரிசி ஜாடி, அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸ் வைக்கிறதுக்குன்னே உள்ள கூடை, பிள்ளைங்களோட டிஃபன் பாக்ஸு, வாட்டர் can மட்டும்தான் அந்த கூடையில் வைப்பேன். அடுத்ததாக மண் சட்டிகள், சமைக்கிறதுக்குன்னு உள்ள மண் சட்டி, குக்கர், இட்லி சட்டி, சமைக்கிறதுக்கு பாத்திரத்துக்கு உள்ள மூடி இதெல்லாம் சேர்த்து அதெல்லாம் இந்த இடத்துல ஒதுக்கி வச்சுட்டேன். எனக்கு இந்த ஸ்பேஸ் இருந்ததுனால இந்த இடத்த அப்படியே அதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக இந்த கூடையில் அருவாள்மனை, அருவா, திருவலை, அதுக்கப்புறம் இடியப்பம் செய்கிறதுக்கு உள்ள ப்ராடக்ட்டு, இந்த ஆட்டாங்கல், மீன் கழுவுற ப்ரஷ்ஷு, மீன் தேய்க்கிற கல் அதெல்லாம் சேர்த்து இது ஒரு கூடையில் வச்சாச்சு. அடுத்ததாக ஆன்லைனில் வந்து நிறையவே கிடைக்கிற யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2 in 1 3 in 1 அப்படின்னு கிடைக்கிற இந்த மாதிரி பொருட்களை வாங்கி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு வந்து கிச்சனை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பேஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பூனு இருக்கிற எல்லா ஸ்பூனும் இதில் தான் வச்சுருப்பேன். அடுத்தது கத்தி எல்லாமே இதில் தான் இருக்கும். நிறைய பேர் இதுக்கு தெரியும். அடுத்ததாக மசாலாக்காக உள்ள நான் யூஸ் பண்ணுறது இந்த 3 மசாலா, தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள். இந்த ஒரு பாக்ஸை எடுத்துட்டால் போதும், எந்த குழம்பு வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து மசாலா பாக்ஸுன்னு குட்டி குட்டியாக தனியாக போடுறத விட இந்த மாதிரி வச்சிங்கன்னா இடம் மிச்சமாகும். அடுத்தது இதில் பார்த்திங்கன்னா கலர் பவுட்ரு, சோடா உப்பு எல்லாமே வச்சுருப்பேன். இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த இதுக்கெலாம் இந்த சின்ன பாக்ஸே போதும். இது பார்த்திங்கன்னா அப்படியே செட்டாகவே இருக்குது. இது மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இது வந்து 4 in 1. இந்த மாதிரி இதில் நம்ம நிறைய பொருட்களை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். 4ஆக போட்டு 4 டப்பாவில் வைக்கிறதுக்கு இப்படி 4 பொருளையும் ஒரே டப்பாவில் வைக்கும்போது நமக்கு அந்த இடம் வந்து நல்லாவே ஸ்பேஸ் இருக்கும். அடுத்ததாக நான் அந்த காலத்தில் நம்ம அம்மா மாதிரி பாட்டி மாதிரிலாம் யூஸ் பண்ண அஞ்சரை பெட்டி. இது வந்து சில்வரில், மரத்தில் எல்லாத்துலேயுமே கிடைக்கிது. இது வந்து நான் வந்து பிளாஸ்டிக்கில் இது வாங்கி ஒரு 4 வருஷம் கூட ஆச்சு. தாளிப்புக்குள்ளே அத்தனை பொருளும் இருக்கும். கடுகு, உளுந்து, மிளகாய், வெந்தயம், சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, மஞ்சள் தூள். இதை எடுத்துட்டோன்னா இதில் ஒரு 5 பொருள் இருக்குது பார்த்திங்களா. அந்த 5 பொருளையுமே ஒரே இடத்துல வந்து வச்சுட்டோன்னா நமக்கு தாளிப்புக்கு பொருள் எடுக்கும்போது கொஞ்சம் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். அடுத்தது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான கிச்சன் டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம மளிகை பொருட்கள் வந்து தேவைக்கு வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு தேவைப்படுறப்ப அடுத்த தரம் எடுக்கலாம் அப்படிங்கிற பொருளை பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றாவே வைப்போம். அதாவது பிரித்த பொருள், பிரிக்காத பொருள்னு. ஆனால் இனி அப்படி செய்யவே செய்யாதீங்க. எங்கள் வீட்டில் ஒரு 4 வாளி தனியாகவே இருக்கும். அதில் ஒரு வாளியில் பார்த்திங்கன்னா நமக்கு தேவைக்கு எடுத்துக்கிற பொருள், பிரிச்சுட்டு வைக்கிற பொருளை ஒரு தனி வாளியில் போட்டு வச்சுருப்பேன். அடுத்ததாக ஓப்பன் பண்ணாத பொருட்கள் எல்லாம் போடுறதுக்குன்னு ஒரு வாளி தனியாக வச்சுருப்பேன். அப்போது ஓப்பன் பண்ண பொருள் எங்கே இருக்குது அப்படின்னு தேட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இருக்காது. அதுக்குன்னு தனி வாளி வச்சுருக்கிறதுனால அதை எடுத்துட்டால் அதில் இருக்கும். ரெண்டாவது ஓப்பன் பண்ணாத புது பொருள்னால் அது ஒரு தனியாக வச்சுருப்பேன். அடுத்ததாக மூணாவது வாளி பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்குன்னு வந்து ஒரு வாளியை தனியாகவே ஒதுக்கி வச்சுருப்பேன். ஏன்னா மளிகை பொருளோடு சேர்த்து ஸ்நாக்ஸ் வாளியை வச்சா அந்த வாசனை எல்லாமே ஏறிடும். அதனால எல்லா பொருளுமே அப்படி அப்படியே தனியாகவே வச்சுக்கலாம்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா மசாலா பொருட்கள்னு ஒரு தனி வாளி வச்சுருப்பேன்.
எனக்குமே தேவைப்படல.
இதில் வந்து பார்த்திங்கன்னா சீரகம், மிளகு, மிளகாய் அப்படின்ட்டு பட்டை, கிராம்பு இதெல்லாம் நம்ம வந்து கிச்சனில் தேவைக்கு போக மீதி நம்ம ஸ்டோர் பண்ணியிருக்க பொருள் பார்த்திங்கன்னா இந்த மசாலா வாளி எல்லாமே ஒரே வாளியில் தான் இருக்கும்.
ஆமா, எனக்குமே தேவைப்படல தான். அந்த கொழுக்கட்டையே நல்லா தான் இருந்துச்சு. உன்னை யாரு வேணாண்டது?
இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம மளிகை பொருளோ ஸ்நாக்ஸ் கூட வைக்கும்போது அந்த வாசனையெல்லாம் எல்லாத்தோடையுமே கலந்துரும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இதுவுமே இந்த மாதிரி தனித்தனியாக வைக்கும்போது வரவே வராது. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கு கிச்சனும் பார்த்திங்கன்னா எந்த வித டென்ஷனும் இல்லாமல் எந்திரிச்சு வரும்போதே சமைக்க ஆசைப்படுற மாதிரி இருக்கும்.
ஆ, எடுத்துட்டு வா.
அதே மாதிரி எந்த பொருளை எங்கே வச்சோன்னு தேடுற வேலையும் மிச்சமாக இருக்கும்.
ம்.
கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள்.